வளைஞ்சு உள்ள வாங்க. ஆ, இல்லை நீங்கள் எப்படி வாங்க. பெண்டு.
ரெடியா? வணக்கம், என் பேர் கார்த்திக்கு, என் ஊர் அன்னஞ்சி. நான் கடந்த ஒரு வருஷமாக ஆர்மிலேருந்து ரிட்டையர்ட் ஆகி வந்திருக்கிறேன். டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அதே நேரம் கடந்த ஒரு ஒன்றரை மாத காலமாக மே மாதம் தொடர்ச்சியாக அடுத்து இப்போ வரைக்கும் அப் டு டேட் இன்றைக்கி வரைக்கும் எங்கள் ரெண்டு சமுதாயமும், நாயுடு சமுதாயம், வாணி செட்டியார் சமுதாயம், அன்னஞ்சியில் அன்னஞ்சி விளக்கில் இருக்கிற காளியம்மன் கோவிலுக்காக அங்கே சில வேலைகள்லாம் அந்த மாதிரி தடபுடலாக நடக்கிறதுக்கு ஏற்பாடு, கட்டுமான பணிகள்லாம் பொருட்கள்லாம் வந்து இறங்கி வேலை செய்கிறாங்க. நாங்கள் தடுத்து நிறுத்தணும். அதை நாங்கள் மேலிடத்துலையும் சொல்லி அதிகாரி மூலமாகவும் நாங்கள் அதை அதை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணோம். அதில் சில சமூகத்தவரும் சேர்ந்து அவர் கிருஷ்ணமூர்த்தின்ற ஒருத்தர் தனிநபர், இது ரெண்டு சமுதாயத்தோட கருத்தை கேட்காம தன்னிச்சையாக ஆரம்பத்துலேருந்தே செயல்பட்டு வராரு. அவர் பேரில் போலி ஆவணங்கள் தயாரித்து வச்சுட்டு பட்டா மாற்றுறதோ இல்லை டெஸ்ட்டு இது பண்ணுறதோ மின் இணைப்பு கொடுத்து மின்சாரத்தையும் தான் பேரில் மாற்றிட்டு அம்மன் பேரில் இருந்ததையும் இது பண்ணிவிட்டு மக்களை அங்கே ஊருக்குள்ளேயும் ஒரு சின்ன ஒரு அளவான கோயில் இருக்குது. அங்கேருந்தான் நாங்கள் சப்பரம் ஒரு கரகம் எடுத்து இது பண்ணுறது அந்த எல்லாமே அங்கேருந்தான் தொடர்ச்சியாக கொண்டு வந்து தீச்சட்டி முதற்கொண்டு அங்கேருந்தான் நாங்கள் ஆரம்பித்து கோயிலில் கொண்டு போய் செலுத்துறது காலகாலமாக பண்ணிக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வருஷம் இரநூத்தி ஐம்பது வருஷம் நெருக்கி எங்கள் முன்னோர்கள் கொண்டாடிட்டு வந்தது. இப்போ வழிபாட்டு இதையும் தடுத்துக்கிட்டு அதில் நாங்கள் வரி பணம் கொடுத்தது முதற்கொண்டு எல்லாம் வாங்கி அதில் பணத்தை போட்டு இது பண்ணிட்டு தான் மட்டும் ஒரு கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட தொகையை போட்டுக்கிட்டு அது எனக்கே சொந்தம்னு சொல்லி வீட்டிலேருந்து யார் போனாலும் எங்கள் ரெண்டு சமுதாயத்தை அனுமதிக்கிறதில்ல. மற்றவங்க கூட இது பண்ணிக்கிறாரு, எங்களை ஏன் அனுமதிக்க மாட்டான்னு தெரியலை. கேட்டால் எனக்கு டிஎம்கேல ஆளுங்கட்சியில் எனக்கு வந்து அவங்கள தெரியும் இவங்கள தெரியும், அதில் மெயினாக வந்து சில அமைச்சர் பேரை சொல்கிறாரு. இந்து அறநிலையத்துறை முதல்ல முன்னால் இருந்தவர் பேர் பெரிய கருப்பன், அவர் இப்போ கூட்டுறவுதில் இருக்கிறாரு தற்சமயத்தில்.
பெரிய கருப்பு, பெரிய கருப்பு. அவர் சப்போர்ட்.
அதனால் வந்து அவரை பேரை சொன்னால எல்லா பேரும் பின்வாங்கி போகிறாங்க. அரசியல் கட்சிக்காரங்கனால இங்கே காவல் ஆளுவத்துலேயும் சொன்னோம்னா அல்லிநகரம் பி டூ செக்ஷன்லேயும் நாங்கள் இன்ஸ்பெக்டர் முன்னாடியும் நிறைய தடவை நாங்கள் மனு கொடுத்துருக்கோம், மகளிரை வச்சு கொடுத்துருக்குறோம். கடைசியாக வந்து இது பொது கோவில், இவங்க ரெண்டு இதுக்கும் பாத்தியப்பட்டதில்லைன்னு சொல்லி இது பண்ணாங்க. அப்போ நான் அப்பாவை கூட்டு வந்து, நீங்கள் நாற்பது வருஷமாக நீங்கள் ஜாதி தலைவராக எங்கள் இதில் இருக்கிறீங்க, நாயுடு சங்கத்துக்கும் ஒன்றா சேர்ந்து அவங்களோட பயணிச்சுக்கிறீங்க, அதுக்குண்டான இதெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் முன்னாடி வந்து பொய் சொல்ல முடியாதுன்னு கூட்டு போனதுக்கு என்ன வந்து கொலை மிரட்டல் வர, நீ யாரா அப்பாவை உங்கள் அப்பாவை கூட்டு வந்து சொன்னோம்னா அதை நான் ஏற்றுக்கிறேன்னா அது சொல்லிவிட்டு அங்கே ஆய்வாளர் முன்னாடி பின்னாடி அவர் தலைக்கு பின்னாடி கேமரா இருக்குது, சிசிடிவி ஃபுட்டேஜ் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க. அதனால் நாங்கள் கேட்குற மாமா இப்போயா உண்மையை சொல்லுங்கள், ஏன் இப்படி இது பண்ணுறீங்க? ஆண்டான காலம் எங்கள் முன்னோர் கொண்டாடி வந்து எங்கள் உரிமையை நீங்கள் விட்டு கொடுக்க இது பண்ணுறீங்களே, எங்களுக்கு தன்மானம் இருக்குது, அதை கூட விட்டு கொடுத்துறோம், ஆனால் இனமானத்தை நாங்கள் எப்படி விட்டு கொடுக்க முடியும் அடுத்த சமுதாயத்துக்கு முன்னாடி? இதை நாங்கள் தொன்று தொட்டு நாங்கள் கொண்டு போய் செலுத்தணும், எங்கள் அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் கொடுக்கணுன்றதான் எங்கள் ஒரே எண்ணம். இது தனிநபரை அபகரித்து இவ்வளோ தூரம் ஒரு பல கோடிகளுக்கு இன்றைக்கி அந்த முன்னாடி ஒரு புது பஸ் ஸ்டாண்டுன்னு பெண்ணிக்கு தேனி பெண்ணிக்கு வந்தனால அந்த இடத்துக்கு வேல்யூஷன் கூடனால முழுக்க முழுக்க வேற்று சமுதாயக்காரர்கிட்ட அதை மொத்தத்துக்கு கை ஒப்படைச்சிட்டு இவர் அதில் ஒரு பார்ட்னர்ஷிப்பாக மட்டும் நாங்கள் ஊருக்குள்ளே எல்லா பேரும் தனியாக ட்ரஸ்ட்டு போட்டு நடத்துகிறோம், உங்களுக்கு இதில் எதுவுமே கிடையாது அப்படின்னா எங்கள் மக்கள் எப்படி அவங்களுக்கு சாப்பாடு இறங்கலாம், தூக்கம் வரல. நேற்று அவர் துணை டிப்டி சிஎம் வராருன்னு அவர்கிட்டயாவது அந்த மனுவை கொடுத்து அவர்கிட்ட கருப்பு கொடி காமிச்சு எங்கள் போராட்டத்தை நீங்கள் எடுத்து காது கொடுத்து கேளுங்கன்னு சொல்கிறதுக்கு நாங்கள் வந்தோம். அதில் ஒரு முப்பது பேர் குறைஞ்சபட்சம் இருக்கும். அவங்கள முன்னாடி வந்தவங்களெல்லாம் வேனில் ஏற்றி தனியாக கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி அங்கே போய் ஒரு மண்டபத்தில் அடைச்சி வச்சிட்டாங்க. அது சாயந்தரம் கூட விட்டுருக்கலாம் ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு பெண்களை. அது எங்களுக்கு ரொம்ப வருத்தமாச்சு. எங்களையும் அடுத்து போராட்டம் பண்ண விடாமல் ஆய்வாளர் அம்மா அவங்களும் நிப்பாட்டிட்டாங்க. ஊருக்குள்ளே வந்து ஆட்டோவில் ஏறுறவங்களையும் அவங்களையும் உன் மேலே ஃபைல் பண்ணிடுவேன், கேஸை போட்டுருவேன் அப்படி இப்படின்னு ஆட்டோக்காரங்களும் விரட்டி விட்டாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. நாங்கள் எதுவும் ஆட்டோவில் ஏறி போகக்கூடாதா கேட்டால் நாங்கள் உங்களுக்காக ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கோம்ன்றாங்க. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு கோயிலில் நீங்கள் பொங்க வச்சுருக்கீங்க, அதனால் நீங்கள் பூட்டை உடைச்சிங்க, இது பண்ணிக்கங்கன்னு முந்நூற்றி இருபத்தி நாலு செக்ஷனில் நாலில் போட்டு பிஎன்எஸ் போட்டிருக்காங்க, முந்நூற்றி இருபத்தி ஒம்பது இந்த ரெண்டு செக்ஷன்லேயும் நாங்கள் கொலை மிரட்டல் அவங்கள போய் இது பண்ணுற மாதிரியோ இல்லை அவங்க பொருளை எடுத்த மாதிரியோ சேதப்படுத்தின மாதிரியோ எதுவும் இல்லை, எந்த விட்னஸும் இல்லை, எந்த போலீஸ்காரருக்கும் அவங்க சிகில் வைக்கல, எதுவுமே பண்ணலை. ஆனால் அந்த இடத்துல வந்து நாங்கள் போய் அத்துமீறி நுழைஞ்ச மாதிரி அவர் மட்டும் தனிப்பட்டல மட்டும் மற்ற சமுதாயம் வந்து கும்பிட்டா துணி எடுத்து கொடுக்குறாரு, இது பண்ணுறாரு. எங்கள் மக்கள் போனால் பெண்களையும் அநாகரிகமாக பேசிட்டு அசிங்கசியமாக பேசிட்டு வீடியோ எல்லாம் இருக்குது, எடுத்து வச்சுருக்குறாங்க. இந்த அளவுக்கு பேசி நாங்கள் ஏற்கனவே எஸ்பி ஆஃபீஸ்லையும் கொடுத்துருக்குறோம். அன்னைக்கு ஒரு பதிலையும் காணோம். இன்றைக்கி என்னை கொலை மிரட்டல் விட்டுருக்கிறாரு. நான் கூலிப்படை வச்சுருக்கேன், நூறு பேரை இறக்கிடுவேன், உன்னை வெட்டி வீசிடுவேன், அசிங்கமாக தகாத வார்த்தையை சொல்ல கூசுவது, வாய நாக்கு கூசுது, ஒன்றும் சொல்ல முடியலை. எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அன்னையிலேருந்து அவர் கூட பயணிச்சு இத்தனை வருஷமாக அவங்க அண்ணன் கூட பல வருஷமாக பயணிச்சிருக்கிறார் கோயில் இதுகளில் முக்கியமான இதுகளில். இப்போ இந்த ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்தில் இவர் நல்லபடியாக கொண்டு வர மாதிரி கொண்டு போய் பைய பைய மக்களுக்கு கொடுக்குற பணத்தை எல்லாமே தான் வாங்கி சுருட்டிக்கிட்டு அதில் இவர் மட்டும் ஒரு முதலீடு மாதிரி போட்டுக்கிட்டு இன்றைக்கி கேட்டால் எனக்கே சொந்தம், நீ யார் கேட்குற, நீ எத்தனை லட்சம் கொடுத்துருக்க, இப்படி கேட்டால் நாங்கள் என்னத்தை பதில் சொல்ல முடியும்? வரியோட உரிமை எங்கள் எல்லாத்துக்கும் உண்டு. அடுத்த கட்டமாக இவர் இப்போ நாங்கள் சூப்பர் டாப் போலீஸில் எங்கள் தேனி இதில் சொல்லியிருக்கிறோம். நேற்று எங்களை அங்கே சொல்ல விடாமல் இவங்க எல்லாமே மேக்கப் பண்ணி தான் எங்களை ஓரளவு கவர் பண்ணி அங்கே மட்டும் அங்கே அதை என்ன சொல்கிறது, ஆளுங்கட்சிக்கு ஒரு நாகரிகமாக ஒரு நடைமுறை எப்படி பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணி காமிச்சிட்டாங்க. இங்கே உங்களை குறைய வந்து சொல்ல விடலை. இன்றைக்கி மறுபடியும் எங்களை மனு கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்லி சொல்லி இங்கே வந்து கேட்டதுக்கு அந்த ஒரு நேற்று பேசின அந்த ஒரு முகபாவனையும் அந்த எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. அவர் வாட்டுக்கு வந்துட்டு பேர் கேட்குறாரு, இது பண்ணிவிட்டு போங்க, நான் உங்கள் டிஎஸ்பிட்ட நான் சொல்லிடுறேன் அப்படின்றாங்க. டிஎஸ்பி சார் போனோம்னா அங்கே பி டூ அல்நார் செக்ஷனில் சொல்லிடுவாங்க. அங்கே தான் எங்களை வச்சு என்ன அடிக்கிற குறையா போலீஸ்களை வச்சு தள்ளி விட்றாங்களே படிக்கட்டில். நான் ஒரு கேட்டகரியாக கால் ஆப்ரேஷன் பண்ணி வந்திருக்கிறேன். திருநெல்ல நான் என்கவுண்டரில் இருந்துட்டு ஒரு அஞ்சாறு வருஷம் நான் இருந்திருக்கிறேன். நான் அது எனக்கு முடியாதனால தான் இங்கே நான் வந்திருக்கேன். அடுத்து எழுதி கவர்மெண்ட் ஏதாவது அந்த கோட்டாவில் வாங்கலாம்னு நினச்சிருக்கிறோம். இப்படி போட்டு அராஜகம் பண்ணால் நாங்கள் என்னத்தை சொல்ல முடியும்? மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வு எதுவும் கிடையாதா? அரசியல்வாதியை கேட்டால் ஒரு பெட்டி மாற்றினா இவர்களுக்கு சாதகமாக எங்களுடைய வாழ்வியலை, எங்களுடைய உரிமைகளை, எங்கள் மண்ணை நாங்கள் எப்படி விட்டு கொடுத்துட்டு போவோம்? இது ஒரு மனச்சாட்சி இல்லையா?